ஏற்கனவே சனி எட்டாம் இடத்துல இருக்கார்.
ஆமா, ஆமா.
அண்ட் ராசியில கேது இருக்கார்.
ஆமா.
ஸோ சிம்மராசிக்காரர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவங்க வந்து ஒவ்வொரு குருவாரமும் வீட்டிலேயே காலையில ஆறு டு ஏழு கண்டக சனியாக இருந்தால் கூட திருமண யோகத்தை கொடுக்கும்.
ம். ஓகே.
ஒன்று. ரெண்டாவது, ஸோ கொஞ்சம் கடன் தொல்லைகள் அதிகரிக்கலாம்.
ஓகே.
ஐந்துல வந்து ராகு, பிள்ளைகளால
ம். ஏகப்பட்ட டென்ஷன்ல இருக்கிற மாதிரியாக இருக்கு நிறைய.
ஆமா ஹெல்த் வைஸ் பிரச்சனை, பணத்து.
ம்.
தீபாவளி வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நாம் இதுக்கு முந்தின வீடியோல மேஷம் முதல் கடக ராசி வரைக்கான நாலு ராசிகளுக்கான அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை வந்து மேடத்திட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு அடுத்த நான்கு ராசிகளுக்கான பலன்களை மேடம் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி மேடத்தை ஒரு சின்ன விஷயங்களை கேட்டு நம்ம விளக்கம் பெறணும்னு ஆசைப்படுறோம். மேடம், பொதுவாக வந்து குரு இருக்கிற இடத்த வச்சு நம்ம பலன் சொல்றோம். அதே மாதிரி அவருடைய பார்வைக்கும் வந்து பலன்கள் உண்டு.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ கடகத்துக்கு வரக்கூடிய அந்த குரு பகவான் என்னென்ன ராசிகள் எல்லாம் பார்க்கிறார் மேடம்?
ஸோ குரு வந்து ஜென்ரலாக எல்லாருமே அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை சொல்லுவாங்க.
ம்.
பட் மூன்றாம் இடத்துலையும் குருவின் பார்வை நல்ல பார்வையாகத்தான் இருக்கும், சுப பார்வையாக இருக்கும்.
ஓ, சூப்பர். ஓகே ஓகே.
அதனால இப்போ அவர் வந்து கடகத்துல இருக்காருன்னா மூன்று ஐந்து ஏழு ஒன்பது இந்த ராசிகளை அவர் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது சுப பார்.
ஆமா, நல்லா. மூணு மூணுன்னா கன்னி, அஞ்சுன்னா விருச்சிகம், ஏழுன்னா மகரம், ச மீனம்.
Viruchigam, ஏழு மகரம், மீனம் ஆ பார்க்கிறார்.
ஓகே, இந்த நாலு ராசிகளை குரு பகவான் பார்க்கிறாரு. ஓகே.
ஏன்னா அவர் கன்னி ராசியில ஆஹ் மூன்றாம் இடம் பார்வை, ஏன் நான் சுப பார்வைன்னு சொல்றேன்னா அவர் மீனத்துல இருந்து ஏழாம் பார்வையாக தான் கன்னிக்கு இருக்கும் இல்லைங்களா?
ம் ம். ஓ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம் ம் ம்
அதனால மூன்றாம் பார்வை வந்து கடகத்துல அவர் இருக்கிறச்சு நீங்க கன்னிக்கு வந்து அவர் சுப பார்வையாக இருப்பார்.
ம். ஓகே. அடுத்ததாக நம்ம வந்து சிம்ம ராசி.
ஆ
சிம்ம ராசிக்கு இந்த அதிசார குரு பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது?
சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து விரயம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார்.
ஆமா ஆமா.
ஸோ விரயம் அப்படிங்கும்போது சிம்மராசிக்கு ஏற்கனவே சனி எட்டாம் இடத்துல இருக்கார்.
ஆமா ஆமா.
அண்ட் ராசியில கேது இருக்கார்.
ஆமா.
ஸோ சிம்மராசிக்காரர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கும் பொழுது, ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்க போறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க இல்லை கார் வாங்குறீங்க.
ம். ம்.
ஸோ ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணும்பொழுது இது தேவையா, இப்போ பண்ணலாமா அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா திருப்பி டிசம்பர் அஞ்சாம் தேதி அவர் லாபத்துக்கே போக போறார்.
போயிடுவார். ஆமா.
அதனால நீங்க ஏதாவது பிளான் பண்ணீங்கன்னா தை மாசத்துல பண்ணலாம், தை மாசியில பண்ணலாம்.
ஓகே.
ஏன்னா அவர் பங்குனி சித்திரை வரைக்கும் அங்கதானே இருக்கார்.
ம். ஆமா ஆமா.
அதனால இப்ப எதுவும் பண்ணாம நீங்க ஏதாவது பிளான் பண்ணும்போது தை மாசம் மா மாசி மாசத்துல அவங்க பிளான் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
So சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும்.
okay. ம். ஓகே.
முக்கால்வாசி சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். வர வாய்ப்பு. ஓகே.
குருவுனால இல்லை, மற்ற கிரகங்கள்னால.
ம். ஓ.
ஓ!
இப்போ நமக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கார்.
ஆமா.
ஸோ அவர் வந்து எப்பொழுதுமே ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டே இருப்பார்.
ஆமா.
ராசியிலேயே கேதுவும் இருக்கார்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால இப்ப பன்னெண்டுல வந்து குரு வரும்பொழுது தேவையில்லாத மருத்துவ செலவுகள்.
ம். Okay, okay.
அதனால இவங்க கண்டிப்பாக பரிகாரங்கள் செய்ய வேண்டிய ராசி.
Okay, okay. பரிகாரம்னு நீங்க சொல்லிட்டதுனால சிம்ம ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட பரிகாரம் செய்யணும்?
இவங்க வந்து ஒவ்வொரு குருவாரமும் வீட்டிலேயே காலையில ஆறு டு ஏழு குரு ஹோரையில ஒரு மௌன விரதம் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா குருவுக்கு வந்து ரொம்ப நல்லது மௌன விரதம் தான்.
ஓ! ஓகே.
ஸோ வியாழக்கிழமை முடிஞ்சா உங்களுக்கு காலையில சூரிய உதயத்துலேருந்து சூரிய அஸ்தமனத்துக்கு மௌன விரதம் இருக்கலாம்.
ம். ம்.
முடிந்த வரையில் ஆஹ் முருகன் ஆலயமோ இல்லை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானோ பார்க்கலாம்.
ம். ஓகே. ம். ம்.
இந்த பீரியட்ல இவங்க வந்து சுவாமி மலை போயிட்டு வரலாம்.
ம். ஓகே.
ஆஹ் அதே போல பாம்பன் சுவாமி உடைய ஆசிரமத்துக்கு போயிட்டு வரலாம்.
அது ஓ ஓகே. சிம்மராசிக்காரர்களை பொறுத்தளவுல ஏற்கனவே அவங்க ரொம்ப கவனமா தான் இருக்க வேண்டியது இருக்கு. குரு பெரிய சப்போர்ட்டா இருந்தாரு.
ஆமா
இப்ப அவரும் பன்னெண்டுல வந்து அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
அதுவும் ஒரு ஐம்பது நாட்களுக்கு.
அதுவும் அவங்க ஜாதகத்திலேயே ஏற்கனவே இப்ப குரு நீச்சமா இருக்கார், இல்லை வந்து அவங்களுக்கு ஜாதகத்துல குரு சூரியன் சனி இந்த மாதிரியான சேர்க்கைகள்லாம் இருந்தா அவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பரிகாரங்கள் செய்யலாம்.
ம். ம்.
அவங்க குலதெய்வத்தா வழிபாடுகள், பௌர்ணமி அமாவாசையில அன்னதானம், ஏதாவது சித்தர் சமாதியில போய் பௌர்ணமி இரவு தங்கிட்டு வர்றது, அந்த மாதிரி எல்லாம் செய்யலாம்.
ஓகே. ஓகே. தங்குறது அந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். ஓகே மேம், அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஏற்கனவே வந்து கண்டக சனி போயிட்டு இருக்கு.
ம் ம்
இந்த குரு மாற்றம் ஏதாவது ஒரு நற்பலன்களை உங்களுக்கு கொண்டு வருமா?
நிறைய கொடுக்கும்.
ஓ.
ஏன்னா லாபத்துல இருக்கார்.
ம்.
இதுவரையில் பத்தாம் இடத்துல இருந்தால் லாபத்துல, நான் சொன்ன மாதிரி மூணாவது பார்வையை பார்க்கிறார்.
ம். ஆமா, ஆமா.
அதனால திருமண யோகம் கொடுக்கும்.
ஓ.
கண்டக சனியாக இருந்தால் கூட திருமண யோகத்தை கொடுக்கும்.
ம். ஓகே.
ஒன்று. ரெண்டாவது, இது நாள் வரைக்கும் ஒரு என்கேஜ்மெண்ட் ஆகி நின்று போயிடுச்சு, இந்த கல்யாணத்தை தொடரலாமா வேண்டாமா அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஒரு தெளிவான ஒரு இது கிடைச்சிரும்.
ம். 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 பரவால்ல.
வழக்கு இது வரைக்கும் சரியான ஒரு தீர்வு இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வழக்கு விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும்.
ம். ஓ.
ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ஆஃபீஸில் பிரச்சனைகள் இல்லை, அவங்களுக்கு எதுவுமே எனக்கு வேலையே இல்லாமல் நான் சும்மா உட்காந்துருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
ம். ம்.
ஸோ இது கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல பெஸ்ட் பீரியட்ஸ்.
ஓகே, ஓகே. மேம், அடுத்ததாக வந்து துலாம் ராசி. துலா ராசிக்கு இப்ப எல்லாமே சாதகமா இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு.
ம்
இப்போ இந்த குரு மாற்றம் அப்படிங்கிறதும் சாதகமா இருக்கா?
குரு வந்து பத்தாம் இடத்துல அவங்களுக்கு வராரு.
ம். ம்.
இந்த துலாம் ராசிக்காரருக்கு வந்து ஆறாம் இடத்துல ஏற்கனவே சனி.
ஆமா.
ஸோ கொஞ்சம் கடன் தொல்லைகள் அதிகரிக்கலாம்.
ஓகே.
ஐந்துல வந்து ராகு, பிள்ளைகளால கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம்.
ம். ம்.
பத்தாம் இடத்துல குரு வரும்பொழுது அவங்களுடைய வேலை விஷயத்துல கொஞ்சம் தடுமாற்றங்கள் வரலாம்.
ம். ஓகே.
ஸோ இந்த இரண்டு மாத காலமும் வேலை வேண்டாம், எனக்கு ஆஃபீஸில் சண்டை பிரச்சனை, டக்குன்னு வேலையை விடுறேன்னு சொல்றது அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் அவங்க வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது.
ம். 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 ஓகே.
எதுலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் துலாம் ராசிக்காரர்கள்.
Okay, okay.
ஏன்னா ஆறாம் இடத்துல சனினாலே சத்ரு.
ஓ!
ஸோ ஆஃபீஸில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இது வரைக்கும் ஒரு டைமுக்கு வெயிட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எதுலடா மாட்டுவாங்க அப்படின்ட்டுன்னு.
சரி, சரி. ம். ஆமா, ஆமா. <laughs>
அதனால வங்கி துறையில வேலை செய்கிறவர்கள் கவனமாக இருக்கணும்.
ஓ! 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 Okay.
இந்த யாரெல்லாம் ஃபைனான்ஸ் ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓகே. Okay, okay, okay.
இந்த குரு பத்தாம் இடத்திற்கு வர்றது துலாம் ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ ஃபேவரபுளாக இல்லை.
இல்ல. அ ஓகே. வேலை அளவுல அப்படி சொன்னீங்க. இப்போ பொருளாதாரம் வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் மேடம்?
பொருளாதாரத்துலேயும் கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம்.
ஓ!
இல்லை தேவையில்லாத செலவுகள் வரலாம் இவங்களுக்கு.
ம். ஓகே.
ஏன்னா இவங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இப்போ குரு பெயர்ச்சி ஆற டைம்லேயும் விரயத்துல தான் இருக்காரு.
ம். ஆமா, ஆமா.
அதனால இவங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் வரும்.
ஓகே.
இந்த சமயத்துல இவங்க கடன் வாங்காம இருக்கணும். ஒரு ரெண்டு மாசம் நான் பிஸ்னஸ்ல டல்லா இருக்குன்னா கூட பரவாயில்ல, இன்னும் ரெண்டு மாசம் டல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுறணும்.
ஓகே, ஓகே. ம். ஓகே.
கடன் தராங்கன்னு சொல்லிட்டு போய் வாங்கினா மாட்டிப்பாங்க.
ஓகே.
அதனால யாருக்கும் போய் இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, இவ- இவங்க சொத்தை வச்சு காசு வாங்கி தர்றது பிள்ளைகளுக்கு கூட செய்யக்கூடாது.
ம், ம். ஓ! ஓ! ஓகே, ஓகே.
ஏன்னா அஞ்சுல ராகு, பிள்ளைகளால கடன் படுவார்கள்.
ம். ஓ!
அதனால பெற்றோர்கள் கவனமாக இருக்கணும்.
புரியுது. இருக்கணும். ஓகே, ஓகே. மேம், அடுத்ததாக வந்து Viruchigam.
ம்.
விருச்சிக ராசிக்கு அ அட்லீஸ்ட் இந்த அதிசார குரு பெயர்ச்சியாவது ஒரு ரிலாக்ஸா இருக்குமா? ஏன்னா அவங்க ஏகப்பட்ட டென்ஷன்ல இருக்கிற மாதிரியாக இருக்கு நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள்.
ஆமா, இப்ப வந்து நீங்க வந்து இவ்வளவு நாள் குரு எட்டாம் இடத்துல இருந்தார்.
ம்.
இப்ப வந்து ஒன்பதுக்கு வர்றார்.
ம்.
அண்ட் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார் விருச்சிகத்தை.
ஓ! ஓகே.
ஸோ தெய்வ அனுகூலங்கள் நிறைய உண்டு.
ஓகே.
அதனால இது வரைக்கும் ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருந்தவங்களுக்கு அப்பாடான ஒரு வழி கிடைக்கும்.
ம். ஓகே.
கிடைக்கிற வழியை பிடிச்சுக்கணும்.
புடிச்சுக்கணும். ஓகே.
இப்போ வேலை இல்லாம இருந்திருப்பாங்க, வேலை கிடைக்கும்.
புரியுது. ம். ம்.
இவங்க வந்து சில பேரெல்லாம் இந்த குரு எட்டுல இருக்கிறச்சே பண விஷயத்துல நிறைய மாட்டின்னு இருப்பாங்க.
ஓகே.
அதுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்கும்.
ஓ!
அந்த வழி பிறக்கிறத வந்து இவங்க பயன்படுத்திக்கணும்.
பயன்படுத்திக்கிறணும். Okay, okay.
அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் வரும்.
ஆ.
Okay, okay, okay.
So சில பேர் வந்து இப்படி பேச்சுவார்த்தையில இருந்து நின்று போயிருக்கோம்.
ஆ. ஆமா.
திருப்பி இவங்க ஈகோ இடம் கொடுக்காது, போய் கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம்.
ஆ.
ஏன்னா அந்த நின்று போன இடமே திரும்பவும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் உண்டு.
ஓகே, ஓகே. ம்.
so விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து திருமண யோகத்தை கொடுக்கும், திருமண யோகத்தையும் கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்கும், செல்வமும் கொடுக்கும்.
Okay, okay. திருமண யோகம். செல்வம் சேர்றது. செல்வமும் சேர்றது.
இவங்களுக்கு பாருங்க சார், ஐந்து குடையவன் தான் இப்போ பாக்கியத்துல இருக்கான்.
ஓ!
அண்ட் இவங்களை அஞ்சாம் பார்வையா பார்க்குறான்.
ஓகே. ம், ம், ம்.
அதனால இவங்களுக்கு விருச்சிகத்துக்கு நிஜமாவே ஒரு சூப்பர் பீரியட் தான்.
Super period.
ஆஹ் நல்ல க போட்டால் கல் அடிச்சா மாங்காய் விழுன்ற கதையா இந்த டைம்ல உங்களுக்கு டக்கு டக்குன்னு எல்லாம்.
<laughs> அந்த க
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸு ஷேரில் வந்து யார் ட்ரேடிங் பண்ணுறாங்களோ கரெக்டாக மார்க் இவங்க ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல டைம்.
ம். ம். நெறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்ததுவாங்க.
அதாவது எட்டாம் இடத்துல குரு இருந்தார்ல சார், அது கொஞ்சம் படுத்தும்.
ம், ம். ம்.
அதே மாதிரி உங்களுக்கு கரெக்டாக அஞ்சுல பூர்வ புண்ணியத்துல போய் சனி பகவான் அண்ட் இவங்களுடைய ராசிநாதனுமே செவ்வாயோட எல்லாம் கேது இருந்தது இல்லைங்களா, பத்தாம் இடத்துல இருந்தார்.
ம். ம். ஓகே, ஓகே, ஓகே. ஆமா, ஆமா.
அதனால அவ்வளோவா ஒரு நல்ல ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காது, ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் இருக்காது, ஹெல்த் வைஸ் பிரச்சனை, பணத்துக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை.
ம். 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 புரியுது.
விருச்சிகத்துக்கு வந்து கொஞ்சம் டைம் நல்லா இல்லாமல் தான் இருந்தது. இப்போ நல்லா ஒரு ரெண்டு மாதத்துக்கு நல்ல டைம் நல்லா ந- கொடுக்கும்.
நல்லா மாறுது. இந்த குரு பெயர்ச்சி நல்ல விதமான பலன்களை கொடுக்க போகுது. நேயர்களே, இப்ப சிம்மம் முதல் தொடங்கி Viruchigam வரைக்குமான அந்த நாலு ராசிக்காரர்களுக்கான அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை மேடம் சொல்ல கேட்டோம். ஏற்கனவே நம்ம வந்து மேஷம் முதல் கடகம் வரைக்குமான நாலு ராசிக்கான வீடியோவும் நாம போட்டிருக்கோம். இந்த ரெண்டு வீடியோவுமே பாருங்க. தொடர்ந்து அடுத்ததாக தனுசுல இருந்து மீனம் வரைக்குமான நாலு ராசிக்காரர்களுக்கான வீடியோ கொண்டான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இது எல்லாம் பாருங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. வாய்ப்பு கிடைக்கிற போது நான் மேடத்துக்கிட்ட கேட்டு ஆஸ் ஏர்லி as possible நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். மேடம் நன்றி.
நன்றி சார்.
தீபாவளி வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
Sakthi Vikatanin வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi Vikatan.